இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போற படம் என்னன்னா, உலகநாயகன் இருபத்தி ஏழாவதாக நடித்த மாலை சூடவா. இந்த மாலை சூடவா படம் ஆகஸ்ட் மாசம் ஒன்னாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. பாபு மூவிஸ் அப்படிங்கிற ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலமா எஸ் எஸ் பிரகாஷ் மற்றும் எஸ் ராஜன் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்தை சி வி ராஜேந்திரன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி யாருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெண்ணிறாடை மூர்த்தி இருக்காருல்ல, அவருடைய கதை தான் இது. இந்த படத்தை விஜயபாஸ்கர் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, கமல்ஹாசன் அவர்கள், குமாரி மஞ்சுளா அவர்கள், வெண்ணிறாடை மூர்த்தி அவர்கள், மணிமாலா அவர்கள், மனோரமா அவர்கள், மேஜர் சுந்தரராஜன் அவர்கள், இவர்களோட சேர்ந்து வி கே ராமசாமி இந்த படத்துல நடிச்சிருக்காங்க.
Come for a three step. Ladies and gentlemen, uh, the topic you have chosen to give me is Uira Manama.
Maalai Sooda Vaa இந்த படத்துடைய கதையை பத்தி பார்த்தோம்னா, இந்த படம் ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப காமெடியா போகுது. அதாவது பாத்தீங்கன்னா, உலகநாயகனோட இன்ட்ரோடக்ஷன்லயே பாத்தீங்கன்னா அவரை ஜட்டியோட நிக்க வச்சிடறாங்க. ஜட்டியோட அவரை ட்ரெஸ் எல்லாம் கட்டிட்டு, ஏய் ஜட்டியோட போய் ஃபைட் பண்றா அப்படின்னு அவரை அனுப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணு கையால பலாருன்னு அடி வாங்குறாரு. இந்த மாதிரி ஈகோ இல்லாத ஆர்டிஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம உலகநாயகனை தவிர வேற யாரு இருக்க முடியும். அவரை ஜட்டியோட போய் ப்ரப்போஸ் பண்ண சொல்லி ராகிங் பண்றாங்க. அப்போ ஹீரோயின் கையால அடி வாங்குறாரு.
I love you.
படத்துல ஜட்டி ஃபைட் தான் பயங்கர காமெடியான ஃபைட். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வர ஜட்டி ஃபைட்ல கமல்ஹாசன் சார் ஜட்டி போட்டு சும்மா ஃபைட் பண்றாரு. அது செம்ம காமெடியாவும் பக்காவாகவும் இருக்கு.
அவன் என்னடா சொன்னா? கொடுத்தான்.
என்னடா இது இப்படி ஃபைட் சீன்லாம் வருது, படம் வந்து ரொம்ப மிக்சடா போகும் அப்படின்னு பார்த்தா அதான் இல்லை. படத்துல ஒரு பயங்கரமான ஒரு காலேஜ் லவ் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுது. அதாவது கமல் சாரும் மஞ்சுளா மேமும் ரெண்டு பேருமே வந்து காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருடைய வீடு அப்படின்னு அந்த ஸ்கிரீன் பிளே வந்து மாறி மாறி போகுது. அது கமர்ஷியலா நல்லாவே இருக்கு.
அப்பா, ஐயோ, ஐயோ, அப்பா. இந்த பையன் வீட்டுல இருக்க பாருங்க, காலேஜ்ல சேர்த்தேன். பாழா போன காலேஜை மூடி தொலைகிறானுங்க. ஸ்ட்ரைக்.
ஏ
காலேஜ் கேண்டீன்ல சாம்பார் வைக்கல, அதனால ஸ்ட்ரைக்.
கமல் சாரும் குமாரி மஞ்சுளாவும் ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த சண்டை கொஞ்சம் கொஞ்சமா மெது மெதுவா காதலா மாறுது.
Mister, one minute, don't mistake me. ஏன் பொம்பளை கிட்டயே அறை வாங்குறீங்க?
ஒரு அரைக்கு எட்டனா தராங்க, அதான் வாங்குறேன், வேற ஒண்ணும் இல்ல.
குமாரி மஞ்சுளா மேம் பண்றது எல்லாமே ரொம்ப காமெடியாவும் இருக்கு, ரொம்ப கியூட்டாவும் இருக்கு. அவங்க கமல் சார் சீன்றதா இருக்கட்டும், நோன்றதா இருக்கட்டும், எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப ஃபன்னியா இருக்கு.
இந்த தடவை உங்களை நான் மன்னிச்சிடுறேன்.
ஐயோ மன்னிப்பா வேண்டாங்க, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் மோதிக்க தோணும்.
மறுபடியும் மோதிக்கிட்டா என்ன ஆகும்னு தெரியுமா?
புதுசா என்ன நடக்க போகுது? இன்னொரு வாட்டி அறைய போறீங்க.
ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே லவ் பண்றாங்க.
நீங்க வரீங்களா?
ஆமா, முன்னாடியே பேர் கொடுத்துட்டேன். நீங்க வரீங்கல்ல?
வர வேண்டியதுதான்.
இதுக்கிடையில என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மனோரமா தான் கமல்ஹாசன் சாருக்கு சித்தியா இருக்காங்க. அவங்க வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க கமல் சார் லவ் பண்றது. அவங்க கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச உடனே ஆமா நான் லவ் பண்றேன், அந்த பொண்ணு கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு ஆர்கியூமெண்ட் ஆகுது. அந்த சீனும் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது.
அவ என்ன மனசார மனசார ஆமா, உங்களுக்கு ஒரே பையன் இல்லையா?
காதலிக்கிறான்னு சொல்ல போற.
நான் ஒருவேளை சாப்பிடலன்னா ஒரு நாள் பூரா சாப்பிட மாட்டீங்களே. அந்த சித்தியா இப்படி பேசுறது?
படத்துல இன்னும் சுவாரஸ்யமா இருந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயினும் ஃபோன் கால்லேயே லவ் பண்ணிக்குவாங்க. அந்த சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இப்பெல்லாம் செல்போன் காலமா போச்சு. அந்த காலத்துல டெலிஃபோன் லவ் பாக்குறதுக்கு ரொம்ப ஸ்வீட்டாகவும் கியூட்டாகவும்.
அழக வர்ணிச்சு அற்புதமான ஒரு கவிதை எழுது.
என்ன கவிதையா? கவி காளிதாஸ் மாதிரி கவி முரளிதாசா?
மேஜர் சுந்தரராஜன் தான்
அஞ்சரை மணிக்குள்ள என் டாடி என்ன பார்க்கலன்னா உயிரே விட்டுருவாரு சொல்ல வேண்டியதானே.
அவங்க என்னப்பா சொல்றது? எனக்கே அஞ்சரை மணிக்கு மேல உங்களை பார்க்காம இருக்க முடியாது.
Good girl.
பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்றாரு. ஸோ அப்படி காமெடியா வந்து போயிட்டு இருக்கு. ஆனா கமல் சார் வந்து மஞ்சுளா மாமா லவ் பண்றாரு.
என் சித்திக்கு எதிர்க்க பிரமாதமா ஆக்ட் பண்ணணும். அடக்க ஒடுக்க மாமி கும்பிடணும். நீ காலேஜ் ஞாபகத்துல ஹாய் ஆண்டவா அப்படின்றாத.
பொண்ணு வீட்லயும் அவருக்கு வந்து அவங்களுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு வராங்க. அந்த சீன் தான் படத்துல ரொம்ப ஹைலைட்டா இருந்தது அப்படின்னு சொல்லுவேன்.
உங்க அப்பனே கல்யாணம் பண்ணிக்க சொல்லு.
இப்படி ஒரு இக்கட்டான நிலையில மாட்டிக்கிட்டேன்னு நான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு பிடிக்காத லெவல்ல நடந்துக்க.
அது எப்படி முடியும்?
ஏன் முடியாது? வர்றவங்களை ஒரு மாதிரி பாரு. அந்த பையனை பார்த்து சரி, அழகு காட்டு, தலையில இருந்து பேன் எடு.
குமாரி மஞ்சுளா மேடம் தன்னை பொண்ணு பார்க்க வந்தவங்கள சும்மா கலாய்ச்சி விடுறாங்க. அந்த சீன் ரொம்ப சும்மா அட்டகாசமா இருந்துச்சு. இப்படி இந்த ரெண்டு அப்பாங்களும் தான் பசங்களுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு வரன் தேடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு சுச்சுவேஷன்ல இவங்க ரெண்டு பேருடைய கம்பல்ஷன் தாங்க முடியாம ஹீரோவும் ஹீரோயினும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தப்பிச்சு ஓடி வந்துடுறாங்க. ஸோ அவங்க எங்க ஓடி வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மௌலி சார் வீட்டுக்கு தான் ஓடி வராங்க. மௌலி சார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமல் சாரோட ஃப்ரெண்டு.
ஓகே ஓகே ஓகே, நீ போய் லா படி, நான் உள்ள சன் லாவா இருக்கேன். Good night, good night.
ரெண்டு பேரும் ஓடி வந்துட்டு மௌலி வீட்டில் தங்கும்போது மௌலியை வந்து அப்படியே வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ அப்போ வந்து அந்த இடத்துல ஒரு ஃபர்ஸ்ட் நைட் சாங் மாதிரி ஒன்று வருது. ஆசை அவசரம் அப்படின்னு ஒரு சாங் வருது. அதாவது அவங்களுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும், கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் இருக்கு. அந்த சாங் ரொம்ப கியூட்டா இருக்கு.
ஆசை ஒரு மணி முத்தம்.
இந்த பாட்டுக்கு இடையில மௌலி அடிக்கடி வந்து சட்டத்திலிருந்து இபிகோ செக்ஷன் அப்படின்ட்டு சொல்றது காமெடியா இருக்கு.
இபிகோ இருநூத்தி தொண்ணூத்தி நாலாவது பிரிவின்படி மற்றவர் மனது புண்படும் வகையில் ஒருவர் ஆபாசமான பாடலை படித்தாலோ பாடினாலோ
மூன்று மாத காலம் வரை சிறை தண்டனைக்குள்ளாவார்.
அதுக்கப்புறம் மௌலி ரூம்ல இருந்து வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு பார்த்தா தெரு தெருவா அலையிறாங்க. தெரு தெருவா அலைஞ்சு எப்படியாவது நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அங்க ஒரு சிக்கல் வருது.
இல்ல, நாங்க ரெண்டு பேர் மாத்திரம் தான் வந்திருக்கோம்.
அது சரி, ஆத்துக்கு தெரியாத இப்படி ஏதாவது விஷயம் முடியாம தப்பா பண்ண வேண்டியது, வேற வழி இல்லாம கோவில்ல கல்யாணம்னு வந்துட வேண்டியது.
இந்த கேப்ல ரெண்டு பேரண்ட்ஸும் இவங்களை தேடிக்கிட்டே இருக்காங்க. பையனை காணாமே பொண்ணு காணாமே அப்படின்னு ரெண்டு பேருமே தேடிக்கிட்டு இருக்காங்க. குமாரி மஞ்சுளாக்கு ஆல்ரெடி மாப்பிள்ளை பார்த்துட்டதுனால அவங்களும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட என்னென்னோ சொல்லி சமாளிச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க.
நான் ஒரு டின்னர் வச்சிருக்கிறான், அதுக்கு அவசியம் உன் மகளோடு நீ வரணும். பையன் ஆசைப்படுறான். நான் கண்டிப்பா வர்றேன், ஆனா என் பொண்ணு இருக்குடா.
கமல்ஹாசனும் மஞ்சுளா மேடமும் ஒரு ஹோட்டலுக்கு வராங்க. அது வில்லா இருக்க ஹோட்டல். ஹோட்டலோட அட்மாஸ்பியர் பிடிக்காம அங்க வந்து ஸ்மக்லிங் நடக்கிற மாதிரி ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயினும் தப்பிச்சு வந்துடுறாங்க.
இந்த மாசம் பத்தாம் தேதி ஜலவுஷாங்கிற கப்பல்ல ரத்னசாமிங்கிற ஒருத்தர் வைரங்களோட வர்றார்.
ஆனா வெளியே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு திருடங்கிட்ட மாட்டிக்கிறாங்க. திருடன் அவங்க கையில இருக்கிற காசு மொத்தத்தையும் பிடுங்கிட்டு விட்டுறாரு.
ரெண்டு பேரும் அந்த சவுத்து பக்கம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் அந்த பக்கம் திரும்பி பார்ப்போம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க பார்க்ல போறாங்க. பார்க்ல போய் தஞ்சம் அடைகிறாங்க லவ்வர்ஸ். ரெண்டு பேரும் ஃபுல் நைட் பார்க்லேயே தூங்கிடுறாங்க. பார்க்லேயே தூங்கிட்டு கமல் சார் காலையில் எழுறாரு. எழுந்து நான் போய் டீயும் பொண்ணும் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி போறாரு. அந்த பார்க்ல ஒரு மேலே இருக்கிற ஒரு இடத்துல வந்து ஹீரோயின் படுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சில ஸ்ட்ரேஞ்சர்ஸ் சில பேர்லாம் அங்கே வராங்க. ஸோ தான் தன்னை தான் தேடி வராங்க அப்படின்னு அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. திரும்ப வந்து பார்த்த கமல் சாருக்கு ஏமாற்றம் தான் அமைஞ்சுது. பார்த்தா ஹீரோயினை காணாமே. ஹீரோயின் ஒரு பக்கம் போயிடுறாரு, கமல் ஹீரோ ஒரு பக்கம் போயிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேரண்ட்ஸ் தேடிட்டு இருக்காங்க. இப்படி கதை போயிட்டு இருக்கு. இப்படி ஒருத்தரை தேடி ஒருத்தரை போறத கடவுள் போட்ட கணக்கு அப்படின்ற ஒரு பாட்டு மூலமா அழகா சொல்லியிருப்பாங்க.
கடவுள் போட்ட கணக்கு தெரிவதில்லை நமக்கு, தெரிவதில்லை நமக்கு. ஆத்மா உன்போல் இவனும் ஒரு பெண்ணை.
இப்படி போயிட்டு இருந்த ஒரு ஒருத்தரும் இன்னொருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் மாறி மாறி போயிடுறாங்க. அதாவது கமல் சார் வீட்டுக்கு குமாரி மஞ்சுளாவும், குமாரி மஞ்சுளா வீட்டுக்கு கமல் சாரும் போயிடுறாங்க.
ராதா, என்ன நீ மட்டும் தனியா வந்திருக்கிற? முரளி வரல? அவரு இங்க வரலையா?
அப்போ இங்க இருந்து அவர் ஃபோன் பண்ணும்போது, கமல் சார் ஃபோன் பண்ணும்போது அங்க மனோரமா பிக் பண்ணி, ஏ அவங்க இங்க வந்து போனாங்கடா அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் மறுபடியும் பார்க்லயே மீட் பண்றாங்க.
லூசு லூசு, வாழ்க்கையில சுகமும் துக்கமும் மாறி மாறி தான் வரும். Take it easy, come on, come to the moon.
பிரிஞ்ச லவர்ஸ் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. இல்ல ரெண்டு மாமனார்களும், அதாவது வி கே ராமசாமி மேஜர் சுந்தரராஜனும் இவர் பொண்ணை தேடியும் இவர் பையனை தேடியும் ரெண்டு பேரும் எதிர் எதிரில் சந்திச்சுக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் கமல் சாரும் மஞ்சுளாவும் லவ் பண்ணது தெரியாது.
புள்ளைங்களா புள்ளைங்க, அப்பனை இப்படியா காய வைக்கிறது? இந்த மாதிரி பசங்கள்லாம் இருக்கிறதாலதான் நாட்டுல கொஞ்சம் கூட மழையே இல்ல.
ஸோ அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, நான் என் பொண்ணை தேடிட்டு இருக்கேன், என் பையனை தேடிட்டு இருக்கேன், சரி நான் உங்களுக்கு டிராவலிங்க்கு நான் காசு கொடுக்குறேன், நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் பசங்களை தேடி தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தேடுறாங்க.
போயிட்டான். அவனை தேடி தேடி நாடி நரம்பெல்லாம் கலண்டு போய் இங்க உட்கார்ந்துட்டேன்.
What a strange coincidence. என் நிலைமையும் அதேதான். என் பொண்ணு வீட்டை விட்டு ஓடிட்டா.
கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கமல் சாரும் மஞ்சுளா மேடமும் போயிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சாட்சிக்கு வ வர வேண்டிய ஃப்ரெண்ட்ஸ் யாருமே அங்கே வர மாட்டேங்கிறாங்க. அதனால மறுபடியும் கல்யாணத்தில் கன்ஃபியூஷன் ஆகுது. அந்த இடத்துல போராட்டம் அப்படின்னு ஒரு சாங் வருது. இதுக்கிடையில வி கே ராமசாமியோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் ஹீரோயினை தேடிட்டு இருக்காங்க. அப்போ வி கே ராமசாமியோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இவன் இந்த கப்புள்ஸை பார்த்துட்டு, வாமா என் கூட, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, உங்க அப்பா கிட்ட வா அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. அந்த நேரம் பார்த்து வில்லன் ஆல்ரெடி ஒரு ஸ்மக்லர் ஒருத்தன் இருக்கான் ஹோட்டல்ல அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா.
ரெண்டு பேரும் மேஜர், இவங்களை கல்யாணம் நான் செஞ்சு வைப்பேன்.
நீ என்ன பாண்டு போட்ட புரோகிதரா?
ஏய், என்னடா மிரட்டுற? உன்னால என்னடா செய்ய முடியும்?
அவன் வந்து அங்க இவங்க ரெண்டு பேரும் வேஷம் போட்டு, ஏ வாங்க உங்களை நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க பஞ்சாயத்து பண்ற மாதிரி சொல்லி
தலைவராச்சே சார், தர்மவானாச்சே சார், நல்லவராச்சே சார். அன்னைக்கு கூட பன்னெண்டு ஜோடிகளை கல்யாணம் பண்ணி வச்சீங்க.
கமல் சாரையும் மஞ்சுளா மாமியும் கூப்பிட்டு அந்த ஹோட்டலுக்கே திரும்ப போயிடுறாங்க.
இவங்களுக்கு ஸ்பெஷல் மீல்ஸ் கொடு. உட்காரு.
அந்த ஹோட்டல் குப்தால தான் படத்தோட கிளைமேக்ஸ் நடக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷன்ல கமல் சாருக்கு தெரிஞ்சு போயிடுது. அதாவது இவங்க ஸ்மக்லிங் பண்றாங்க, டைமண்ட் பிசினஸ் வச்சு தான் ஸ்மக்லிங் பண்றாங்க, அதனாலதான் நம்மளை வந்து இவங்க இந்த ஹோட்டலுக்கு கூட்டின்னு வந்திருக்காங்க, இவங்க கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஸோ அங்க ஒரு காமெடியா ஒரு ஃபைட் மாதிரி அங்க நடக்குது. அந்த ஃபன்னியான அந்த ஃபைட் சீக்வன்ஸ் தான் படத்தோட கிளைமேக்ஸா இருக்குது.
சாப்பாடு போட்டதுக்கு ரொம்ப நன்றி. அப்ப நாங்க கிளம்பிட்டு
உட்கார். இல்ல யாரும் சுட்டு கொள்றாங்க.
இந்த நேரத்தில் மேஜர் சுந்தரராஜனுக்கு ஃபோன் பண்ணி இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. வி கே ராமசாமி அங்கே வந்துடுறாரு. ஸோ அந்த இடத்துல எல்லாருமே சேர்ந்து கொலாப்ஸ் ஆகி ஒரு பயங்கரமான ஒரு கிளம்சி ஃபைட்டாக அந்த இடத்துல போகுது. ஸோ இந்த வில்லன் ஸ்மக்லிங் டைமண்ட் குரூப்பு, மாமனாருங்க group, Kamal sir, Kumari Manjula ma'am அப்படின்னு இந்த இடத்துல ஒரு ஃபைட் போகுது. அது பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் தூக்கி ஒருத்தர் மூஞ்சில ஒருத்தர் அடிக்கிறதும், இவங்க தூக்கி இப்படி அடிக்கிறதும் அப்படின்னு ஒரு கச்சா முச்சான்னு ஒரு கிளம்சியா ஒரு ஃபன்னியான ஒரு ஃபைட்டு, அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் சீக்வன்ஸ் போகுது.
ஹோட்டலுக்கு தானே வந்திருக்கிறான். ஆமா, இருப்பானோ? கண்ணாடி போடலன்னு எனக்கு தெரியாது, கேட்ட குரல் மாதிரி இருக்குது.
படத்தோட கிளைமேக்ஸ் வந்துடுது. So major Sundararajan, V K Ramasamy, hero heroine இவங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு என்ன பண்றது அப்படின்னு வந்து ஒரு டிஸ்கஷன் போறாங்க.
சின்னஞ்சிறு மக மனசை கலைச்சு இப்படியா கடத்திட்டு போறது?
Excuse me sir.
அந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஆர்குமெண்ட் ஆகுது. மேஜர் சுந்தரராஜன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. எல்லாரும் ஒரு ஒருத்தர் மாறி மாறி கன்வின்ஸ் பண்றாங்க. ஃபைனலா என்ன, படத்தோட சுபம் போட்டு முடிக்கிற மாதிரி
உன் பொண்ணுதான் என் பையனை கெடுத்தான்னு பண்ணுங்க சார்.
மாமா டிலே பண்ணாதீங்க மாமா.
டைம் ஆயிட்டே போகுது. ஏதாவது ஒண்ணு
நீங்க சொல்ல பையனை இழுத்துட்டு போய்
கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாரு. அப்படி இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. மாமனார்களுக்கு இடையில ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்கும்போது அதுல என்ன முக்கியமான பங்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மணி மேட்டர்ஸ் தான். அதாவது தன்னுடைய கௌரவத்துக்கு ஏற்ற மாதிரி, தான் பணத்துக்கு ஏற்ற மாதிரி, தான் நல்ல ஒரு குடும்பத்துல தான் தான் பசங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஆர்கியூமெண்டா தான் அதை நான் பார்த்தேன்.
புதுசா சம்பந்தம் பேச வந்திருக்கிறவரு நம்ம பையனுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் வரதட்சணை கொடுக்குறான்.
பணத்துக்கு ஆசைப்பட்டு எங்களை பிரிச்சுடாதீங்க.
அப்பா, நானும் அவளை பிரிஞ்சு இருக்க முடியாது.
பணத்தை தாண்டி எல்லாத்தையும் தாண்டி ரெண்டு பேருடைய காதல் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. இந்த மாலை சூடவா படத்துடைய பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிளாட்டே ஒரு பாசிட்டிவான பிளாட் தான். ரொம்ப ஃபாஸ்டான ஒரு ஸ்கிரீன் பிளே, ரொம்ப காமெடியான ஒரு படம், ஒன் டைம் வாட்சபிள் மூவி.
நமக்கு கல்யாணமே நடக்காதா முரளி?
ஏன் மனசை தளர விடுற?
அதுக்கு இல்ல முரளி, காதல்ங்கிறது ஒரு சொர்க்கம்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
கமல் சார் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. குமாரி மஞ்சுளா மேடமோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப கியூட்டா இருக்கு.
எங்க என்ன பார்த்து சிரி, இப்படியா பைத்தியம் மாதிரி சிரிக்கணும். ஐயோ பைத்தியமே தான்.
இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருசா எதுவும் நெகட்டிவ்ஸ்னு சொல்ல முடியாது. சில சீன்ஸ் கொஞ்சம் கச்சா முச்சான் இருக்குது.
சொல்றதுலயே அர்த்தம் இருக்கு. ஏன்னா நான் கல்யாணம் செஞ்சு வச்சதுக்கு அப்புறம் ஏதாவது தகராறு கிகராறு வந்து துண்ணா.
அதே மாதிரி இந்த வீடியோ குவாலிட்டி ரொம்ப கம்மியா இருக்கு. மேபி படத்தோட பிக்சர் குவாலிட்டி நல்லா இருக்குமா இருக்கும். அந்த பிரிண்ட் வந்து கொஞ்சம் லோவா இருக்கு. இந்த மாலை சூடவா படத்துல உலகநாயகன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகநாயகன் ஒரு சாக்லேட் பாய் மாதிரி வராரு. அவருடைய அந்த பாபி டைப் ஹேர் ஸ்டைல் வந்து பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அதான் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி ஃபைவ் இந்த டைம்ல வந்து அந்த பாபி படம், அதுக்கப்புறம் வந்து இந்த பெல் பாட்டம் வச்சுட்டு லாங் காலர்ஸ், இந்த மாதிரி காலர்ஸ் வச்சுன்னு ஷர்ட்ஸ், ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டம். அதுல வந்து அவர் அந்த அவருடைய அந்த ஹேர் ஸ்டைலா இருக்கட்டும், அந்த பாபி ஸ்டைல் ட்ரெஸ்ஸஸா இருக்கட்டும், அது வந்து ரொம்ப நல்லாவே பேசப்பட்டுச்சு அப்படின்றத சொல்லலாம். அதுவும் ஒரு ஷார்ட் பட்ஜெட்ல அந்த மாதிரி ஒரு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்தை அப்படின்னு நினைக்கும் போது நல்லா இருக்கு.
கமல் சாரும் அந்த கெட்டப்ல ரொம்ப அட்டகாசமா இருக்காரு. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்காரு. சாக்லேட் பாயா, லவ்வர் பாயா ரொம்ப சூப்பரா அவருடைய ரோலை பிளே பண்ணிருக்காரு. லவ்ல பயங்கர சீனா இருக்கட்டும், பேரண்ட்ஸ் கிட்ட ஆர்கியூ பண்ற சீனா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே சும்மா பட்டையை கலப்பிருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
ஒன்றரை கண் பண்ண தெரியுமா?
தெரியும்.
ஐயோ, இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி அவங்களுக்கு ஒன்ன பிடிக்கும்?
ஐடியா நல்ல ஐடியா தான்.
ஓவராலா இந்த மாலை சூடவா படம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பான படம், ஒரு பாபி டைப் பயங்கரமான ஒரு லுக்ல இருக்க கமல் சாருடைய ஒரு ரொமான்டிக் படம், ஒன் டைம் வாட்சபிள் மூவி அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஆசை ஒரு மணி முத்தம் பதித்திட ஆசை.
இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி உலகநாயகனின் இருபத்தி ஏழாவது படமான மாலை சூடவா படத்தில் நிறைவடைந்து உலகநாயகனின் இருபத்தி எட்டாவது படமான அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தில் தொடரும். அபூர்வ ராகங்கள் திரைப்படம் உலகநாயகன் நடித்த இருபத்தி ஐந்தாவது திரைப்படம். அதோட சேர்ந்து மூணு கெஸ்ட் ரோல் பண்ணதுனால தான் அது KAMALHAASAN டுவெண்ட்டி எயிட்டா இருக்கு. ஸோ அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.